சற்றுமுன் கூண்டோடு திமுகவில் இணைந்த ஆயிரக்கணக்கான பாஜகவினர் Annamalai செய்த தவறு, அதிர்ச்சியில் modi. அதாவது தமிழகத்தில் முன்பு இல்லாத வகையில் தற்பொழுது பாஜக கட்சி திமுக மற்றும் அதிமுக கட்சிக்கு மாற்றுக் கட்சியாக வளர்ந்து வருகின்றது. தமிழகத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றால் பாஜக கட்சியானது தமிழகத்தில் இரண்டு தூண்களாக இருக்கும் அதிமுக அல்லது திமுக இரண்டில் ஏதாவது ஒரு கட்சியுடன் கூட்டணி வைக்க வேண்டும். அந்த வகையில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து கடந்த சட்டமன்ற தேர்தலை சந்தித்த பாஜக கட்சி தமிழகத்தின் நான்கு இடங்களை கைப்பற்றியது. குறிப்பாக அதிமுக கட்சியின் கோரிக்கைகளை செவி கொடுக்கவில்லை என்று கூறி அதிமுக கட்சி பாஜக கட்சியின் கூட்டணியிலிருந்து விலகிய நிலையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கட்சி படுதோல்வியை சந்தித்தது. பாஜக கட்சி இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடங்களை பிடித்த நிலையில் தற்பொழுது பாஜக கட்சியின் பட்டம் திமுக பக்கம் திரும்பி இருக்கின்றது. அதேபோல் எப்படியாவது திமுக கட்சியுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் பாஜக செயல்பட்டு வருகிறது. ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை வைத்து பார்க்கும் போது இதில் ஒன்று உறுதியாக தெரிகின்றது. அதாவது அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அமையப்போவது இல்லை என்பது மட்டும் தற்போது உறுதியாக தெரிகின்றது. இதனையடுத்துதான் பாஜக கட்சியின் பார்வை எதிர்க்கட்சி காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி வைத்துள்ள திமுக பக்கம் திரும்பி உள்ளது. இதை நிரூபிக்கும் விதமாக கடந்த சில வாரங்களாக திமுக மற்றும் பாஜக கட்சிக்கு மத்தியில் மோதல்களும் எதிர்ப்புகளும் குறைந்த வண்ணம் உள்ளன. அந்த வகையில் பாஜக கட்சியின் ஆதரவாளர் என்று கருதப்படும் தமிழக அரசின் மூத்த அதிகாரி எஸ் கே பிரபாகர் அவர்களை திமுக தலைமையிலான தமிழக அரசானது டிஎன்பிஎஸ்சி தலைவராக நியமித்தது. அது மட்டுமில்லாமல் மற்றொரு நிகழ்வும் நடந்துள்ளது. அதாவது திமுக கட்சியின் தலைவர் கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு நாணயம் வெளியீட்டு நிகழ்ச்சிக்கு வருமாறு Annamalai க்கு முதலமைச்சர் மு க Stalin அவர்களே போன் மூலமாக அழைப்பு விடுத்துள்ளார். இது குறித்து கூறிய Annamalai அவர்கள், என்னை முதலமைச்சர் Stalin அவர்கள் தொடர்பு கொண்டு கலைஞர் நூற்றாண்டு நாணயத்தை வெளியிடும் விழாவுக்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். நானும் கலைஞர் கருணாநிதி அவர்களின் சாதனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்க வேண்டும், நான் வருகிறேன் என்று முதல்வரிடம் கூறினேன் என தெரிவித்திருந்தார் Annamalai. இவ்வாறு திமுக மற்றும் பாஜக கட்சிகளுக்கு மத்தியிலான மோதல்கள் குறைந்து வரும் நிலையில்தான் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பாக நடத்தப்படவிருந்த போராட்டத்தை வாபஸ் வாங்குவதாக Annamalai அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில்தான் அடுத்தடுத்து திமுகவுக்கு ஆதரவாக பாஜக செயல்பட்டு வருகிறது. Annamalai அவர்களும் அதற்கேற்றால் போல் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் தற்போது திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார். இதனால் பாஜக கட்சியில் உள்ள முக்கிய புள்ளிகள், பாஜக நிர்வாகிகள் ஆயிரக்கணக்கானோர் கூண்டோடு திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும், இதற்காக Stalin அவர்களும் ஆலோசனை நடத்தி மிகப்பெரிய விழாவை நடத்தி ஆயிரக்கணக்கான பாஜக நிர்வாகிகள் Stalin முன்னிலையில் திமுகவில் இணைய உள்ளதாக ஒரு தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.